அஹ், முதல்ல என்னுடைய நன்றியை பாரிக்கும் ப்ரொடியூசருக்கும் நான் தெரிவிச்சு வைக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படம் கிடையாது, அந்த கண்டிப்பாக நான் கிடையாது இந்த படத்தில். So big thanks to you all. இந்த படம் வந்து ஒரு பெரிய அனுபவம். அஹ், படம் பார்த்துட்டீங்க, ஸோ ரிசல்ட் என்ன ஆக போகுதுன்றது இன்னொரு த்ரீ டேஸில் தெரிஞ்சிடும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். பட் இதில் வந்து நாங்கள் அனுபவம் தான் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. லாட் ஆஃப் ஃபஸ்ட் டைமர்ஸ் இருக்கும் இந்த படத்தில். அந்த முப்பத்தஞ்சு நாற்பது நாள் நாங்கள் ஷூட் பண்ணது, எப்படியெல்லாம் ஷூட் பண்ணோம், எந்த அளவுக்கு ஒன்றா இருந்தோம், எந்த அளவுக்கு வந்து அஹ், வாழ்ந்தோம் அந்த இடத்துல அப்படின்றது தான் ஒரு I think அது அது அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும். பாரியோடைய இமேஜஸ் அவ்வளோ கிளியராக இருந்தது. அவருக்கு என்ன வேணும் அப்படின்றது அவ்வளவு கிளியராக கிளாரிட்டியோடு இருந்தார். ஸோ அதனால் எங்களால் வந்து அந்த அளவுக்கு I think we were able to also deliver. So இந்த படம் பெரிய வெற்றியாக மாறணும் அப்படின்றது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் இருக்குது. அதை ஆக்குவீங்க அப்படின்றது உங்கள் கையில் இருக்குது. Thank you very much.